கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சரக்கு கப்பலின் மேல் தட்டில் உள்ள சில ஜாமான்களை கீழே இறக்கி உள்தட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கப்பல் நடுக்கடலிலே பயணம் செய்து கொண்டிருந்தது. அது இரவு பொழுதுமாயிருந்தது. அப்பொழுது ஒரு மாலுமி சுகவீனமுற்றவராய் மேல் தட்டிலே ஒரு ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் இந்த பொருட்களை எடுத்து கீழ்த்தட்டிற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கும் அந்த தொழிலாளர்களின் வேலையை பார்த்து கொண்டே இருந்தார். அப்பொழுது ஒரு தொழிலாளி கடலிலே விழுந்து விட்டான். மற்றவர்கள் தங்கள் வேலைகளை மும்முரமாக பார்த்து கொண்டிருந்ததால அதை கவனியாமற் போனார்கள். இவர் உடனே சத்தம் போட்டு எல்லாரிடத்திலும் ஒருவர் விழுந்து விட்டார், அவரை தூக்க வேண்டும் என்று சொன்னார். செக்யூரிட்டி மெத்தட்படி கப்பல் நிறுத்தப்பட்டது. எந்த இடத்திலே விழுந்ததை பார்த்தாரோ அவர் அந்த இடத்தை காட்ட வேண்டும். எனவே இவர் அந்த கப்பலின் பெரிய விளக்கை திருப்பி அதை நோக்கி பிடித்துக் கொண்டார். அப்பொழுது ரெஸ்கியூ போட்டு எடுத்து கீழே இறங்கி அவரை தேடினார்கள். இவர் அந்த வெளிச்சத்தை சரியான திசையை நோக்கி காட்டினதனாலே அங்கு தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த மனிதனை அவர்கள் கண்டுபிடித்து மேலே கரையேற்றி கொண்டு வந்து விட்டார்கள். அப்பொழுது அந்த செக்யூரிட்டி வீரர்களை எல்லாரும் பாராட்டினார்கள். அந்த காப்பாற்றப்பட்டவர் மேலே ஏறி ஒவ்வொருவருக்கும் நன்றி சொன்னார். ஆனால் எல்லாவற்றையும் விட அவர் இந்த விளக்கை பிடித்திருந்தவரும் இவர் விழுவதை பார்த்திருந்தவருமான அந்த உதவி மாலுமியை தான் மிகவும் அதிகமாய் பாராட்டினார். அவர் சொன்னார், அவர் கவனித்திருக்காவிட்டால் நீங்கள் என்னை தூக்கி இருக்க மாட்டீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் அந்த விளக்கை சரியான திசையில என்னை நோக்கி பிடித்ததினால்தான் நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள் என்று சொன்னார். அப்பொழுது இந்த மாலுமி சொன்னார், ஐயா, நான் ஏற்கனவே சுகவீனமாய் இருந்ததுனால எனக்கு வேற எதுவும் செய்ய தெரியவில்லை. என்னால் முடிந்தது ஒரு விளக்கை சரியான திசையில் பிடித்துக் கொண்டிருப்பதுதான் என்று சொன்னார். ஆம், தங்களால் முடிந்ததை ஒவ்வொருவரும் செய்ததனால் தான் ஒரு ஆத்மா காப்பாற்றப்பட்டது என்று என் கப்பல் தலைவர் ஒவ்வொருவரையும் பாராட்டினார். நாம் இன்றைக்கு கர்த்தருக்கு நேராக மக்களை திருப்பிக் கொள்வதிலே மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? கர்த்தருடைய வெளிச்சத்தை அவர்களுக்கு காட்டுவது, முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை காட்டுவது. கர்த்தரை பற்றி கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், நீங்கள் வர வேண்டிய திசை என்ன என்று காட்டுவது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை, ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தக்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். நாம் ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்தை சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நாம். அப்படியானால் இது ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை. கிறிஸ்துவை பின்பற்றுவது, அவருடைய வார்த்தைகளை பின்பற்றுவது. இந்த முன்மாதிரியான வாழ்க்கையை கண்டு அநேகர் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தரிடத்தில் வரும்படியாக அந்த வெளிச்சத்தை காட்டுகிறவர்களாக நாம் இருக்கின்றோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கிடவது. சாட்சி உள்ள வாழ்க்கை, கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை, அதன் மூலமாக பயன் பெற்றோர் அநேகரை கர்த்தரை நோக்கி திருப்பிக் கொள்ளுகிற வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழும்படிக்கு கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.